சென்னைக்கும் Everest க்கும் தொடர்பு இருக்குன்னு கேட்டா டக்குன்னு என்ன சொல்லுவீங்க, அது எப்படிங்க மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடுறீங்கன்னு. ஆனா இருக்கு, தொடர்பு இருக்கு. சர்வே ஆஃப் இந்தியா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கையில் எடுத்து சர்வே பண்ண ஆரம்பிச்சது பிரிட்டிஷ்காரங்க தான் ஆரம்பிச்சாங்க. அதற்கு தலைமையேற்று நடத்தின அந்த பொறியாளர் பேர் என்னங்கன்னா கலோனியல் வில்லியம் லாம்டன். அவர் தான் இந்தியா முழுதும் அளக்க பயணிச்சு கிளம்பினாரு. இந்தியாவை அளந்து எடுக்கிறதுக்கு எவ்வளவு வருஷம் ஆச்சுன்னா நாற்பது வருஷம் ஆச்சு. இந்தியாவை அளக்கிறதுக்கு எவ்வளவு பேர் பயணிச்சாங்கன்னு கேட்டீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு ஒட்டகம், முப்பது குதிரை, பனிரெண்டு யானைகள், கிட்டத்தட்ட ஒரு நானூத்தி எண்பது பேரு பணியாளர்கள் போறாங்க. சரி, இவ்வளவும் சரிப்பா, சென்னைக்கு எதுக்கு என்னையா தொடர்பு இருக்கு? ஆரம்பிச்ச இடம் சென்னை பரங்கிமலை, கடைசி முடிச்சீங்கன்னா Everest மலையில போய் முடிக்கிறாங்க. இதுல என்னோட காமெடின்னு கேட்டீங்கன்னா, அந்த தியோடலைட், அந்த அளக்கிற மிஷின் இயந்திரத்துக்கு பேர் தியோடலைட். அது ஆயிரத்தி எண்ணூறு. நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாது. ரோடு இல்ல, எந்த சாலை வசதிகளுக்கும் முடியாது, எந்த ஒரு மின்சாரமே இல்லாத இடத்துல போயிட்டு அவங்க போய் கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க, அளந்துகிட்டு இருக்காங்க. அந்த தியோடலைட்டு அந்த இயந்திரத்தை பார்த்து குஜராத்ல கட்ச் பிரதேசத்துல இவங்க அளந்துகிட்டு இருக்காங்க. உள்ளூர்ல யாரோ கிளப்பி விட்டாங்க. ஏன்னா அப்ப புதையல்ங்கிறது நம்ம ஆளுகளுக்கு பெரிய விஷயம். வெள்ளைக்காரன் ஏதோ ஒரு மிஷின் வச்சிருக்காண்டா, ஏதோ புதையல் எடுக்க வந்திருக்காண்டான்னு சொல்லி இவங்க நைட்ல ட்ரெண்ட் போட்டு அது கூடாரம் போட்டு நைட்ல அந்த பணியாளர்லாம் படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. ஒரு நூறு பேர் கத்தி கம்போட வந்து அடிச்சு எல்லாம் கையை காலை உடச்சு போட்டு தூக்கிட்டு போயிட்டாங்களா. தூக்கிட்டு போயிட்டு திரும்ப என்ன பண்ணிருக்காங்க, போலீஸை விட்டு ஆளை திரட்டி நாலு நாள் கழிச்சு தூக்கிட்டு வந்திருக்காங்க. அது குறிப்பா இன்றைக்கு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் ராஜராஜ சோழன் கட்டிய தஞ்சாவூர் கோயில் கோபுரம். இன்னைக்கு நம்ம சொல்றோம், இன்னைக்கு கோபுரம் வந்து ஐம்பது மீட்டர் இருக்குங்க, அறுபது மீட்டர் இருக்குன்னு சொல்லி, அது நம்ம கண்டுபிடிக்கல. கோபுரம் கட்டுறது நம்ம, அது எத்தனை மீட்டர் இருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது. நமக்கு அறிமுகப்படுத்தினது இத்தனை மீட்டர்ல இருக்குன்னு சொன்னது யாருன்னு கேட்டீங்கன்னா, இதே சர் அது பிரிட்டிஷ் சர்வே டீம் தான் சொல்லுது. அவங்க மறக்கவே மாட்டாங்க ஆயிரத்தி எண்ணூத்தி எட்டுங்கிற வருஷத்தை. ஏன்னா மேல உச்சியில இருந்து மலையில அந்த கோயில் கோபுரத்துல இருந்து அளந்துட்டு இருக்கும்போது அந்த தியோடலைட்டுக்கு அங்க இருந்து உளுந்துருச்சு, அந்த இயந்திரம் உளுந்து உடஞ்சு சுக்குநூறா போயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஆறு மாசம் காத்திருந்து அடுத்த கப்பல் அதை கொண்டு வந்து திரும்பவும் வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படி பாத்தீங்கன்னா இந்தியா முழுவதும் பயணித்து ஆரம்பிக்க அளக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு வெள்ளைக்காரர்கள் அளந்தாங்க, எத்தனை கிலோமீட்டரு, எவ்வளவு மலை உயரம்னு சொல்லி. இந்த survey team, British survey team ஆரம்பிச்ச போதுல முதல்ல அளக்க ஆரம்பிச்ச இடம் சென்னை பரங்கிமலையில் ஆரம்பிச்சு Everest சிகரத்துல போய் முடிக்கிறாங்க. சென்னையினுடைய பிறந்தநாள் என்பது ஆங்கிலேயரின் வருகைக்கு பின் என்பதை மையமாய் வைத்து தான் இந்த பிறந்தநாள் விழாவை மக்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். அதிலும் குறிப்பா ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். ஆயிரத்தி ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்பது ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி தான் அன்றைக்கு சென்னை என்று சொல்லக்கூடிய இந்த நிலப்பரப்பை மதராச பட்டணத்தை ஆட்சி செய்தவர்கள் குறுநில மன்னர்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா தாமல் வெங்கடப்ப நாயக்கர். அவர்கிட்ட ஆங்கில பேரரசின் பிரதிநிதிகளாக வந்த பிரான்சிஸ் டே ஹோகன் இவங்க ரெண்டு பேரும் போயிட்டு எங்களுக்கு ஒரு கோட்டை கட்டுவதற்கு, வியாபாரம் பண்ணுவதற்கு, வாணிகம் செய்வதற்கு ஒரு அனுமதி தாருங்கள் என்று சொல்லி இன்றைக்கு ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்பது இதே ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி தான் உடன்படிக்கை செய்து கொண்டார்கள். அந்த இருபத்தி ரெண்டாம் தேதி உடன்படிக்கை செய்து கொண்ட நாள் தான் சென்னையினுடைய பிறந்த நாளாக இன்றைக்கு மக்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க.